எந்த வகையில் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர்களாக இந்த மண்ணில் வலம் வருகிறீர்கள் என்றும் எனக்கு தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு கோர சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இருபத்தி ஏழு வயதான ஒரு இளைஞன் தன்னுடைய வாழ்வை அநியாயமாக பறிகொடுத்திருக்கிறான். முதலில் நீங்கள் பார்க்க வேண்டியது நகைகள் திருடப்பட்டனவா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. நகைகள் திருடப்பட்டதாக சொல்லக்கூடிய அந்த பெண்மணி அவர் முறையாக காவல்துறையிடம் போய் அவர் எழுத்துப்பூர்வமாக ஒரு புகார் அளித்தாரா என்றால் இல்லை. அப்படி ஒரு எழுத்துப்பூர்வமான புகாரை பெற்று இவர்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்தார்களா என்றால் இல்லை. சிஎஸ்ஆர் வழங்கப்பட்டதா என்றால் இல்லை. உண்மையில் ஒரு பெண்மணி தன்னுடைய நகைகள் பறிபோய்விட்டதாக காவல்துறையிடம் போய் சொன்னால் யாரை அந்த பெண்மணி சுட்டி காட்டுகிறாரோ அந்த மனிதனுக்கு எதிராக நீங்கள் சென்று விசாரணை செய்வதில் எந்த தவறும் இல்லை.